உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை சிடிஎச் சாலையில் திறந்து கிடக்கும் பாதாள சாக்கடையை மூடி அடுத்தடுத்து விபத்துக்குள்ளாகும் வாகனங்கள் பதற வைக்கும் நேரலை காட்சிகள். மழைநீர் தேங்கி நிற்பதால் பத்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. உயிரிழப்பு ஏற்படுவதற்கு முன் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை மற்றும் புறநகர பகுதிகளில் கடந்த ஒரு சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக சென்னையில் உள்ள பிரதான சாலையில் சேதமடைந்து வருகின்றனர். குறிப்பாக பாடி அம்பத்தூர் இடையே சிடிஎச் சாலை மிகவும் மோசமடைந்து காணப்படுகிறது. சாலையில் குண்டும் குழியுமாக உள்ளதால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளனர். குறிப்பாக அம்பத்தூர் தொழிற்பேட்டை பாடியிடையே மழைநீர் பாதாள சாக்கடை மூடி திறந்தபடி காணப்படுவதால் அவ்வழியாக செல்லும் வாகனங்கள் கால்வாயில் சிக்கி விபத்துக்குள்ளாகி வருகின்றனர். மழைநீர் நிரம்பிய கால்வாய் திறந்திருக்கிறதா அல்லது மூடியிருக்கிறதா என்பது கூட தெரியாததால் அவ்வழியாக வரும் வாகனங்கள் அதில் சிக்கி விழுந்து வருகின்றனர். அடுத்தடுத்து பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அதில் சிக்கி விபத்துக்குள்ளானது. எனவே உடனடியாக கால்வாயை மூட மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
வாங்க வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.